வணக்கம். இது ARASIYAL OPERATION. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோட எடப்பாடி பழனிசாமி தொடங்கியிருக்கக்கூடிய பயணத்தை பற்றி தான் கடந்த இரண்டு வாரங்களாக பேசி வருகிறோம். கடந்த வாரம் வந்து ஒரு முழு சங்கியாக அவர் வந்து அவருடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். குறிப்பாக அறநிலைத்துறை குறித்தான அவருடைய கருத்துக்கள் கடுமையாக விமர்சிக்கப்பட்டன. நமது நிகழ்ச்சியான அரசியல் ஆபரேஷன் நிகழ்ச்சியிலும் ஒரு அவருடைய கருத்துக்கள் கடுமையாக ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வாரம் அவர் தொடர்ந்து அவர் அவருடைய பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். பல்வேறு இடங்களில் பல்வேறு கருத்துக்களை பேசி வருகிறார். இது குறித்தான மக்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது, அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கிறது பற்றியான நிகழ்ச்சி தான் இன்றைக்கு. முதலில் பத்திரிகையாளர் திரு சுமன் கவி அவர்கள் இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய பயணம் பற்றியான தன்னுடைய கருத்துக்களை முன்வைப்பார்.
வணக்கம் சார். அது மக்களை காப்போம், தமிழ்நாட்டை மீட்போம் அப்படின்னு.
தமிழகத்தை, அது தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதான்.
தமிழகத்தை தமிழகத்தை தமிழகம் சில இலை பத்திரிகைகள் போடுற மாதிரி தமிழகம்.
அதான் அதான் அதே தான்
அப்போ நீங்கள் முழு சங்கியாக மாறிட்டாருன்னு சொன்னீங்க இல்லையா, அது அந்த தலைப்பிலேயே ஆரம்பிச்சிருச்சு.
அதான்.
சரிங்களா? இப்போ யாரிடமிருந்து மீட்பது, யாரிடமிருந்து காப்பதுங்கிறதான் கேள்வி. நீங்கள் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த தலைப்பும் இந்த இந்த தலைப்பும் அடிப்படையில் வேறுபட்டது இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கண்ணோட்டம். மக்களை காக்க வேண்டும், தமிழகத்தை மீட்க வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. யாரிடமிருந்து அப்படிங்கிற கேள்வி கேட்டீங்கன்னா, ஓரணியில் தமிழ்நாடு நின்று பாஜகங்கிற எதிர் சக்தியிடமிருந்து, தமிழ்நாட்டுக்கு எதிராக நின்று அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய சக்தியிடமிருந்து தான் காக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இல்லை, இவர் யார் அட யார்கிட்ட அடமானம் வச்சாரோ அவங்கள கூட்டணியை வச்சுக்கிட்டே மீட்போம் மீட்போங்கிறாரு. அதுதான் நமக்கு புரிய மாட்டேங்குது.
அதுதான் இப்போ இப்போ அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா பல்வேறு குற்றச்சாட்டுகள். இப்போ அவங்க என்ன கிளைம் பண்றாங்க அப்படின்னா, திமுகவிடமிருந்து மீட்போம் அப்படின்னு. அப்படி மீட்கிறது கிடையாது. நீங்க மறுபடியும் கொண்டு போய் வாய், அதாவது தமிழ்நாட்டை தின்ன வருகிற ஒரு பூதத்தின் வாயிலே கொண்டு போய் ஊட்டி விடுகிற வேலையை இவர் செய்கிறார். சரிங்களா?
பேருந்து பின்னாடிலாம் போட்டிருப்பாங்க, நகையை அடகு வைக்க வைத்த நகையை மீட்க, விற்க, மறு அடகு வைக்க அப்படின்னு. அதில் போட்டோ எடப்பாடி பழனிசாமி போட்டோதான் வைக்கணும்.
அதனால மறு அடகுக்கு தான் அவரு அவர் அடகு போயிட்டாரு. என்ன பிரச்சனைன்னு கேளுங்க, நான் அதான் சொல்றேன். முதல்ல மக்களை காக்கிறது, தமிழ்நாட்டை மீட்கிறதெல்லாம் ரெண்டாவது இருக்கட்டும். முதல்ல அதிமுகவை காக்க வேண்டும், அதிமுகவை மீட்க வேண்டும். அதுதான் மற்றவர்களுடைய பெரும் பிரச்சனை. நீங்க வந்து அந்த கட்சியை முழுவதுமாக பாஜகவின் கட்டுப்பாட்டுக்குள் சிக்கி திணறிக்கிட்டு கிடக்குது. நீங்க பிரிக்கப்பட்டதற்கான காரணமும் பாஜக தான். அந்த கட்சி முழுவதும் அது அது பாட்டு இருந்து போகுதுங்க. நான் என்ன கேட்குறேன், அது ஒரு கட்சி, அதுக்கான தலைவர் இல்லை, அதுக்கான தலைவர் தானா உருவாகாங்க, அல்லது வேற யாரோ வந்திருக்க போறாங்க. அதை சிதறடித்து அங்க இருக்கக்கூடிய ஒருவரை கூண்டி கொண்டு போய் ச சசிகலாவை அங்க வச்சு சிதறடிக்க செய்தவர்களும் அவர்கள்தான். இன்னைக்கு தங்கள் தேவைக்காக கூட்டணும்னு முயற்சி செய்கிறவர்கள் அவங்கள் தான். அப்போ திட்டமிட்டு அந்த கட்சியே தின்று கொண்டிருக்குது. தமிழ்நாட்டை மட்டுமல்ல, அவ அந்த கட்சியும் திங்குது. இன்னும் கூடுதலா எடப்பாடி பழனிசாமி முழுவதுமா அது விழுங்கிருச்சு. நீங்க அவர் கூட்டணி வைத்த விவகாரங்களை எல்லாம் முதல்வர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு.
மூன்று கார் தாண்டி போய் மாறி போய் பத்திரிகையாளர்களை வந்து அதெல்லாம் நாங்கள் அலுவலகத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூட தண்ணி கேன் போடுறதுக்கு போகிறாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி அலுவலகத்துக்கு டெல்லியில் ஏற்கனவே திறக்கப்பட்ட அலுவலகத்தை பார்க்க போறேன்னு சொல்லி
அதாவது அலுவலகத்தை இவர் இங்கிருந்து திறப்பாராம், டெல்லியில கட்டப்பட்ட அதிமுக அலுவலகத்தை இங்கிருந்தே காணொலி காட்சி வழியா திறப்பாராம், பார்க்கறதுக்கு ஃப்ளைட் பிடிச்சி போவாராம். இது பார்த்துங்க,
போயிட்டு மொத்தமா கட்சியை முடிச்சு வச்சுட்டு வந்துட்டீங்க. அப்ப என்ன நாங்க சொல்றோம் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய கட்சியையே காப்பாற்ற வேண்டிய குத்துயிரும் கொலையுயிருமாக உங்கள் கட்சி இருக்கிறது, நீங்களே இருக்கிறீங்க. நீங்களே கடைசி வரலும் அமித்ஷா அவர்கள் கூப்பிட்ட இழுப்பு இழுப்புக்கு போக முடியாம உங்களுக்காக அவர் காத்திருந்து கடைசியில் உங்கள் மகனை தூக்கிட்டு போய் மிரட்டி உங்களை இழுத்துட்டு வர வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. அந்த அளவிற்கு நீ அந்த கூட்டத்துல பேசக்கூட இல்லைங்க, கண்ணை தொடச்சிட்டே உட்காந்துருக்கிறாரு. இப்படி அவரே பேசுறாரு. இப்போ யாரிடமிருந்து யாரை காக்கணும்? மக்களை நீங்க காக்க வேண்டியதில்லை. நான் என்ன கேட்கிறேன், பாஜகவிடமிருந்து உங்களை காத்து கொள்ளுங்கள். அந்த தகுதியும் திராணியும் உங்களுக்கு இருக்குதா? உங்களுடைய குடும்பத்தை, அதான் வந்து நீங்க இவர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொன்னார், சம்பாதித்ததை காப்போம் சம்பந்தியை மீட்போம்னு சொன்னாரு. அதுக்காகத்தான் நீங்கள் கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது இங்க வெட்ட வெளிச்சமாகி இருக்கு.
இதுவல்லவா லட்சியம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அதனால இப்போ இவரு சொல்ற குற்றச்சாட்டுகளை பாருங்க. பயணம் போறாரு, பயணத்துல போயிட்டு நீங்க வந்து திமுகவை குற்றச்சாட்டு வைக்கணும். சரி, ஓகே, குற்றச்சாட்டு வைக்கிறீங்கல்ல, என்ன வைக்கிறீங்க? நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளாக நாங்கள் மாத்தி கொடுப்போம் அப்படின்னு நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க. ஆனால் ஐம்பது நாள் தான் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒரு எதிர்கட்சி தலைவர், உங்களுக்கு எதிர்கட்சின்னா என்னங்க? இயங்குவது, இயங்க வைப்பது. நீங்க இயங்குவதன் மூலமாக உங்க கையில நீங்க எழுதணும்னு கிடையாது. இந்த பச்சை மையை பிடிச்சி நீங்க கையெழுத்து போடணும்னு அவசியம் கிடையாது. ஆனா கையெழுத்து போட வைக்கிற ஆற்றல் உங்களுக்கு உண்டு.
ம்
அதைத்தான் திமுக கடந்த காலங்களில் செஞ்சுட்டே இருந்திருக்கு. அது ஆட்சி கட்டில் இருக்குன்னு அவசியம் கிடையாது.
அதுக்கு கண் முன்னாடியான உதாரணம் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபத்தோராம் ஆட்சி, அந்த ஆட்சி காலத்தில் திமுக வந்து பல்வேறு இவர்கள் சட்டமன்ற தீர்மானத்தை கொண்டு வருவதற்கான ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியாக திமுக தான் இருந்தது.
பன்வாரிலால் புரோஹித் உங்களுடைய ஆட்சியை மீறி அவர் சுற்றுப்பயணம் போய் ஊர்ல யார் யார் எப்படி இருக்காங்க, சட்டை போட்டிருக்காங்களா, வேளாண் ஆடு மாடு கோழி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு வர்றதுக்கு போகும்போது இது உங்கள் வேலை இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஆர் என் ரவியோடு போராடுவதல்ல, அன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கும்போதே சண்டை போட்டாதான் திமுக.
ம்
இதுதான் ஒரு எதிர்கட்சியின் வேலை. நீங்க என்ன கேட்குறீங்க? இவ்வளவு நாளும் இப்போ மக்களுடன் முதல்வர், மக்களுடன் ஸ்டாலின், அப்ப இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்கன்னு கேள்வி. நான் என்ன கேட்குறேன், நீங்க எங்க இருந்தீங்க? நீங்க இப்ப சுற்றுப்பயணம் போறீங்க இல்லையா, நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஒரு எதிர்கட்சிக்கான பிரதான எதிர்கட்சிக்கான தல அந்த பண்பே இல்லாமல் நீங்கள் இருந்தீங்க. அதன் விளைவு தான் அண்ணாமலை போன்றவர்கள்லாம் உங்களை இழிவுபடுத்தி பேசுவதற்கு, ஜெயலலிதாவை பேசுவதற்கெல்லாம் நீங்க விட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் நடந்துச்சு.
ம்
நான் என்ன சொல்றேன், ஒரு ஆக்டிவ் எதிர்கட்சியா இயங்குவதற்கு தகுதியற்ற நிலையில் நீங்கள் இருந்ததனால் தான் அல்லற சில்லறைகள்லாம் வந்து கேலி பொருளாக உங்களை மாற்றுவதற்கு காரணமாகுதுன்னு சொல்றேன். சொல் நான் இந்த இடத்துல என்ன சொல்றேன்னா, ஐம்பது நாளா சுருங்கி போச்சுன்னு கேட்குறீங்க. நான் என்ன கேட்டேன், நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு பணம் கொடுக்கலைங்க. இந்த பணத்தை கேட்டு ஒரு டீமே இங்கிருந்து போகுது. நீங்க நிதியமைச்சர், அதுபோக க எம்பி கனிமொழி அவர்கள், அதுபோக உதயச்சந்திரன், அதுபோக எல் எல்லாரும் சேர்ந்து போய் அங்கே அழுத்தம் கொடுத்ததன் விளைவு மூவாயிர ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய் பணத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
இதுவும் கூட போதாது. நீங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது கோடி ரூபாய் பணத்தை அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நிலுவையில் வச்சுட்டு தான் இவங்க போனாங்க.
இல்லை, இதில் பாஜக ஒரு அரசியல் பண்ணுது. அது ரொம்ப இந்த இடத்துல நம்ம சொல்லிடணும். அதை குறிப்பாக பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு இந்த நூறு நாள் வேலை திட்ட பணத்தை இதை நிறுத்துவது, அப்படி நிப்பாட்டக்கூடிய இடத்துலையும் சரி, அதாவது மிக குறைவான கிராமங்களுக்கு மட்டும் இது கொடுக்கறதுனா அதில் ப பட்டியலின மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய கிராமங்களுக்கு தான் ரொம்ப நாளாக நிப்பாட்டியிருக்காங்க.
ம் ம் ம்
குறிவைத்து குறிவைத்து வந்து அந்த மக்களை பண்ண பழிவாங்கக்கூடிய வேலையில் வந்து பாஜக ஈடுபடுது அப்படிங்கிறது வந்து ஒரு குற்றச்சாட்டாக பதிவு பண்ணணும்.
அப்போ பாஜக மதவாத கட்சி மட்டும் இல்லை, அது எவ்வளவு நுட்பமா சாதியவாதத்தையும் உருவாக்குது. ஏன்னா மாதவ இங்க இந்து மதம், மதவாதம், இந்து சித்துவாங்கிறது தனிப்பட்ட ஒரு மதம் இல்லைங்க.
உருவாக்குது.
அது வந்து ஏதோ ரெண்டு பிரிவுகளுக்குள் சண்டை கிடையாது. இது அடுக்கு வழி எல்லா கீழே இருக்கக்கூடிய,
இல்லை, அந்த கோபம் வந்து ஆளுங்கட்சி மேலே, மாநில ஆளுங்கட்சி மேலே வெளிப்படட்டும்னு பண்ண அதுக்காக பண்ணக்கூடிய
ஆமா, வெகு மக்கள் ஒண்ணு, வெகு மக்கள், அதாவது எளிய மக்களினுடைய எதிர்ப்பு ஆளுங்கட்சி மேல் வரட்டுங்கிறதுக்காக திட்டமிட்டு பண்றீங்க. நான் அதான் சொல்றேன், ஒரு டீமே போய் அசைச்சு எறும்பு ஊற கல்லும் தேங்க அசையவே அசைக்காத இரும்பு கோட்டையான பாஜகவின் கதவையே தட்டி திறந்து தூக்கிக்கிட்டு எண்பது சதவீதத்துக்கு மேல பணத்தை தூக்கிட்டு வராங்க அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய சாதனை நிகழ்த்துது இந்த அரசு. நீங்க என்ன பண்ணீங்க? நான் என்ன கேட்குறேன், நீங்க இன்னைக்கு கூட்டணியோட சேர்ந்துட்டுறீங்க. இன்னொன்னு நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு கொஞ்சமா துளி அளவாவது உங்களுக்கு உள்ளுணர்வு இருந்துச்சுன்னா, நீட்டை நிறுத்துவேன் என்றார்கள். வந்த உடனே முதல் கையெழுத்து நாங்க வந்து நீட்டை எங்களுக்கு ரகசியம் தெரியும்னாங்க. நான் என்ன கேட்குறேன், சரி அவர்கள் நிறுத்தலை, நான் அதை வந்து நிறுத்துவதற்கான ஆற்றல் அவர்கள்ட்ட இல்லை, நீங்க விட்டுருங்க. நிறுத்தவே மாட்டேன், அதுல ஒரு புள்ளி கமா கூட மாற்ற முடியாதுன்னு தெனாவட்டா பேசக்கூடிய பாஜகவோட சேர்ந்து நீங்கள் எப்படி நிறுத்த முடியும்? இப்ப
நீதிமன்றத்தையே சொல்லிருச்சு, நீதிமன்றமே சொல்லிருச்சு எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னவர் தான் எடப்பாடி.
ஆமா, நீங்க அது மட்டுமா சொன்னாரு? சிஏக்கு என்ன சொன்னீங்க?
ம்
சிஏஎல் இப்ப யாருக்கு பிரச்சனை, இன்னைக்கு யாருக்கு பிரச்சனைன்னு கேட்கிறாரு. இது இதை கேட்டது, அதாவது நீங்க அன்னைக்கு கேட்டதை இன்னைக்கு பாருங்க. இன்னைக்கு பீகார்ல திருத்தம் பண்றாங்க, யாரு அதை அமல்படுத்துறா?
பீகாரில்
நீங்க தேர்தல் ஆணையமே இதுல இறங்கி நின்று குடியுரிமை உனக்கு உண்டா கிடையாதாங்கிற கேள்வி மக்கள் மேல இருக்குது. உனக்கு என்ன வேலை ராஜா? நீ அவனுக்கு அட்டையை கொடுத்து அவனை ஓட்டு போட வைக்க வேண்டியதான் ஓ வேலை. ஆனா அவன் குடியுரிமை இருக்கா இல்லையான்னு சோதிக்கிற சோதனை நீ நடத்துறன்னா,
இல்லை, இப்போ மாநில தேர்தலில் அதை பண்ணுறீங்களே, இப்போ தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ம மக்களவை தேர்தலில் முப்பது சீட்டு பாஜக அங்கே வந்து அதே மாநிலத்தில் இதே மியான்மர், பங்களாதேஷ், நேபாள்காரங்களுடைய ஓட்டுகளை வாங்கி இவங்க சொல்லக்கூடிய ஓட்டுகளை வாங்கி தான் வந்து முப்பது சீட் அங்கே ஜெயிச்சிருக்கோம்.
ம் அதைத்தான் அவர் லாலு பிரசாத் யாதவ் பையன் கேட்கிறாரு, நீங்க அந்த குடிபெயர்ந்தவர்களுடைய வாக்குகளால் தான் நீங்கள் ஜெயித்தீர்களா, இந்த கள்ள ஓட்டு இந்த தவறான ஓட்டுகளால் தான் நீங்கள் ஜெயித்தீங்களாங்கிற கேள்வி கேட்கிறாரு. இப்போ அவங்களுக்கெல்லாம் சூடு சொருத்தருக்கு கேள்வி கேட்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், இப்படி எதுவுமே இல்லாமல் தன்னையும் அடகு வைத்து தன் கட்சியையும் அடகு வைத்து தன் குடும்பத்தையும் அடகு வச்சுட்டு இருக்கக்கூடியவர் நான் பாஜக கிட்ட இருந்து மீட்க போறேன்னு சொன்னா ஒரு பிரதான எதிர்கட்சியாக இந்த பணத்தை மீட்டெடுத்து கொண்டு வருவதற்கு நீங்க என்ன பண்ணீங்க? இன்னொரு இது கொஞ்சம் கூட இது இல்லாம பேசுறாருங்க. ஆயிரம் ரூபாய்
அது இருந்தால் அது அவர் இல்லைங்க, அதுதான் அவருக்கு இல்லையே.
அது இருந்து இல்ல, ஆயிரம் ரூபாய் பணத்தை வந்து இருபத்தெட்டு மாதங்களாக நீங்கள் கொடுக்கவில்லை. நாங்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு உண்மையிலேயே அழுத்தம் கொடுத்து ஒரு பணத்தை கொண்டு வருவதற்கு ஆற்றல் இருந்ததுன்னா பதினஞ்சு லட்சம் ரூபாய் வந்த உடனே அமித்ஷா அழுத்தி எதை அழுத்தணுமோ அதை அழுத்தி பிடிச்சிருக்க வேண்டியதானே. அழுத்தத்தை எங்க கொடுக்கணும்னா உங்களுக்கு காசு வந்துரும்னு உங்களுக்கு தெரியுமில்ல, அந்த அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல கொடு.
ஆமாம், வழக்கமாக கால் தான் உங்களுக்கு தெரியும், காலை கட்டி பிடிச்சி அழுத்தம் கொடுத்துருக்கேன்னு தானே.
அது எந்த இடம்னு நான் சொல்ல மாட்டேன், நான் அந்த அளவுக்கு அவரை வந்து இழிவுபடுத்த மாட்டேன். ஸோ நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தா காசை வாங்கிடலாம்னு உங்களுக்கு தெரியுது இல்லை, எந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தோம்னு. நீங்கள் திமுக அரசு மக்களுக்கு பண்ணணும்னு கங்கணம் கட்டிட்டு வந்து நிற்கிதுங்க. இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில் நான் நல்லா புரிஞ்சுக்கங்க, தீபாவளி போனஸ் போடலை, பிள்ளைகளுக்கு பட்டாசு வாங்கி கொடுக்கணும், காசு வாங்கி கொடுக்க கொடுக்கணும். இப்போ இதே மாதிரியான நிலைமையில ஒரு தகப்பனாக இருந்து வேலை செய்யக்கூடிய அரசு இது. கடனை உடனே வாங்கியாவது நான் ஏதாவது பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற பெருந்தன்மையோடு ஒரு ஒரு கோடியே நாற்பது லட்சம் பெண்கள் போக இன்னும் பல்வேறு பெண்களுக்கு நாங்கள் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி இந்த மகளிர் உரிமை திட்டத்தை கொடுக்குறோம்னு சொல்லி வந்து நிற்கிற இந்த அரசு எங்க, நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இழந்துட்டீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி இப்ப வந்து நின்று ஏமாத்திக்கிட்டு இருக்கிற நீ எங்க?
இல்லை, அதுவே வந்து திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு அவர் கொடுத்த ஒரு பேட்டியில் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில் அதுவும் வந்திருக்குது, இதுக்கு வாய்ப்பே இல்லை, கொடுக்க முடியாது.
ம் ஆ கொடுக்கவே முடியாது.
ஆனால் அப்புறம் வாக்குறுதியை மட்டும் இவர் எப்படி கொடுத்தாருன்னு தெரியல. ஆயிரத்தி ஐநூறுரூவா தரேன்னு சொல்லி திமுக ஆயிரம் வழக்கமாக எப்போதெல்லாம் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை வருதோ அதுலேருந்து அடுத்து இரண்டு நாட்கள் ஜெராக்ஸ் எடுக்கிற டைம் வரும், இரண்டு நாட்கள் வந்து அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை வரும். இது வரைக்கும் நடந்தது அப்படிதான்.
அதாவது தேர்தல் வாக்குறுதி கொடுத்து மக்களுக்கு இதெல்லாம் நாங்கள் செய்வோம், நாங்கள் வந்தால்னு சொல்லி வந்த கட்சி திமுக. அது அந்த அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரிய வரியத்தை உருவாக்கிய கட்சி. அதனாலதான் இன்னைக்கு வரையிலும் அந்த உத்தரவாதத்தை தாங்கள் எந்த அளவுக்கு, அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக போராடிட்டு இருக்கிறது.
இல்லை, அவர் சொல்கிறாரு, நான் வந்து திமுக அடுத்த முறை ஆட்சி பொறுப்புக்கு வந்துச்சுன்னா அந்த ஆயிரம் ரூபாய் நிப்பாட்டிடுவாங்க, நான் நம்பரை குறைச்சிருவாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து பொதுமக்கள் மத்தியில் இந்த பயணத்தில் சொல்கிறாரு அவர்.
தேர்தலை எதிர்நோக்கி கொடுக்கறதுல கூட நாங்க குடுக்க கொடுக்கணும்னு உத்தரவாதம் கொடுத்து கொடுக்குறாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? கடைசி நிமிஷத்துல வன்னிய வாக்குகளை பெறணுங்கிறதுக்காக பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் ஒரு பொய். அதாவது நீங்க அதை அப்படி விட்டுருந்தீங்கன்னா திமுக அரசு கூட அதற்காக முயற்சி பண்ணி அதை சீராக முடித்திருக்கும். ஆனா நீங்க அதுக்கு இல்லாம அவசர அவசரமாக எந்த வித சரியான தஸ்தாவேஜுகள் இல்லாம டாக்குமெண்ட்ஸ் இல்லாம நீங்க செஞ்சதன் விளைவு இன்னைக்கு வரையிலும் அது வந்து அங்க ஆணையத்துக்கிட்ட இருக்கே தவிர அதுக்கான அப்பு ஒப்புதல் வாங்க முடியாத அளவுக்கு தள்ளாடிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அது எவ்வளவு பெரிய கண் துடைப்பு. அப்ப தேர்தலுக்காக திட்டமிட்டு இதை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவதற்கு எந்த இடத்துல அது அடிப்படை அறம்னு ஒண்ணு இருந்தா இதை உங்களால பேச முடியுமா? இன்னொன்னு, நீங்க இப்ப பாஜக கூட என்ன ஓட்டுக்கு நாங்க சேரக்கூடாது, என்ன அது என்ன குற்றம்? நீங்கள் சேராமலா இருந்தீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல. ஐயா, காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு சொல்லி ஒரு திட்டத்தை வகுத்து முரசொலி மாறன் அவர்கள் எல்லாம் சேர்ந்து நீங்க எக்காரணத்தை கொண்டு மதவாதத்தை எடுக்கக்கூடாது, ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை வந்து கை வைக்கக்கூடாது, இப்படி பல்வேறு க கடிவாளங்களை போட்டு கையில வச்சிருந்தாங்க.
கடிவாளங்களை போட்டு
நல்லா புரிஞ்சுக்கங்க, நாயை நம்ம கையில பிடிச்சிருக்கிறதுக்கு நாய் கையில நம்ம மாட்டிக்கிட்டு வாயில நாம மாட்டிக்கிறது வித்தியாசம். நீங்க ஜெயலலிதாவும் தொண்ணூத்தி எட்டுல உங்க பாஜகவை கையில வச்சிருந்தாங்க. ஆனா என்ன நடந்துச்சு? நான் முதல்வராவே இங்க திமுகவை கலை இத்த அப்போ என்னன்னா என் கையில கட்டுப்பாட்டுல நான் இருந்துச்சு. ஜெயலலிதா இப்போ உயிரோடு இருந்திருந்தா இப்படியா போய் கதை தட்டிட்டு அமித்ஷா ஜி அப்படின்னு நிக்க போறாங்க? அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இதையெல்லாம் நான் தான் சொல்றேன், எம்ஜிஆர் இருந்த இடத்தில், ஜெயலலிதா இருந்த இடத்தில், நான் வேற யாருக்கும் கேட்கலைங்க, அதிமுக காரர்கள் இதை பரிசீலிக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் நீங்க இதெல்லாம் விட்டுருங்க, நீங்க எதிர்கட்சி அதெல்லாம் ஆயிரத்தை விட்டுருங்க, உங்களுக்கு ஒரு அரசியல் அறம் இருக்குங்களாங்க. எங்க அம்மா இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? பிஜேபியோட இப்படியா கூனி குறுகி போய் இப்படி போய் அடமானம் வச்சுக்கிட்டா நிற்பாங்க? அப்ப இப்படி நின்றுகிட்டு நீங்க வந்து பேசுறீங்க அப்படின்னு சொன்னா ஒட்டு மொத்தமாக உங்களுடைய சுயநலத்துக்காக உணர்வுகளை இழந்து போயிட்டீங்க. உங்களுக்கு தனித்துவ ஒரு உணர், நான் என்ன சொல்றேன், அதிமுக காரங்கிற உணர்ச்சி கூட உங்களுக்கு இல்லை.
இல்லை, ஒரு நல்ல ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து எப்படின்னா இதற்கு முன்பு இருந்த தலைவர்கள் சிறந்தவர்கள் அப்படிங்கிறத விட வந்து இப்போ வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் சிறந்தவர்கள் சொல்லதான் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பரவாயில்லன்னு நீங்கள் பேசுகிற அளவுக்கு
ம் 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 நான் அதுதான் சொல்றேன் மறுபடியும், அதாவது இருந்த நிலைமையை விட இது பரவாயில்லைன்னு நான், அதாவது ஜெயலலிதா நல்லவரா கெட்டவரா என்று பரிசீலிப்பது வேற, அவங்களுடைய கமாண்டிங் பொசிஷன் உங்களுக்கு இல்லைங்கிற நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், ஆமா,
இல்லை. நீட் அந்த அம்மா எதிர்த்தாங்க, உதய மின் திட்டத்தை எதிர்த்தாங்க, கடைசி வரைக்கும் மாநில சுயாட்சி அந்த விவகாரத்தில் வந்து அந்த ஸ்டாண்டு வந்து திராவிட இயக்கத்துக்கு ஒப்பான ஒரு ஸ்டாண்டு தான். திமுக எடுத்த ஸ்டாண்டு அவங்க பின்பற்றினாங்க.
அதாவது அரசியல் தோல்விகள் ஜெயலலிதாவுக்கு பாடம் நடத்தும்.
ம்
ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு சொன்னா அடுத்த தேர்தலில் தோ தோப்பீங்க ஆட்டோமேட்டிக்கா. ரெண்டாயிரத்தி ஆமா ரெண்டாயிரத்தி நாலுல ஒட்டும் உறவு இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒட்டு உறவு வச்சுக்கிட்டா கூட மூணாவது தேர்தலில் தூக்கி வீசிடுறது தான்.
ரிவோக் பண்ணிடுவாங்க.
அறிவிப்பே கிடையாது, ஒட்டும் இல்லை உறவும் இல்லை தான். சாகர தண்டியும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை தானே இருந்துச்சு.
ஆமாம்.
ஆனா நீங்க இப்ப எப்படி இருக்கீங்க? நீங்க ஒட்டு உறவோடு இல்லை, ஜெல்லாயிட்டீங்க, மறைஞ்சிட்டு. இன்னைக்கு அதிமுக என்பது தனித்துவ அடையாளம் இல்லாத விளைவு தான். நீங்க கூட்டத்துல போய் நின்றுட்டு இந்துக்களின் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுறாங்கன்னு சொல்லி துளியளவும் உள்ளுணர்வு இல்லாமல் ஒரு பாஜக வலதுசாரி சங்கியை போல பேசி கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.